அனைவருக்கும் வணக்கம். இன்று காணொளி வாயிலாக காண இருப்பது புணர்ச்சி இலக்கணம். அந்த புணர்ச்சி இலக்கணம் என்று சொல்லப்படக்கூடியது பார்த்தோம்னா, இது 11ஆம் வகுப்பில் 12ஆம் வகுப்பில் வரக்கூடிய இலக்கணங்கள் நிறைய இருக்கின்றன. அப்போ புணர்ச்சி என்று சொல்லப்படக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா, நிலைமொழியில் இருக்கக்கூடிய இறுதி எழுத்தும் வருமொழியில் இருக்கக்கூடிய ஒரு முதல் எழுத்தும் சேரக்கூடியதுக்கு பேர் புணர்ச்சி எனப்படும். அப்போ எதெல்லாம் புணரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு உடலும் ஒரு உயிரும் சேருவதுக்கு பேரு தான் புணர்ச்சி. மாறாக நிலைமொழியின் இறுதியில் உயிரும் வருமொழி முதலில் ஒரு உயிர் இருக்குமே ஆனால் அங்கே புணரலாமா என்று கேட்டால் அங்கே ஒரு கொஸ்டின் மார்க் தோன்றுது. அப்போ இந்த மாற்றத்தை நிறைவு செய்ய வரக்கூடிய புணர்ச்சிக்கு பேர் தான் என்னென்னு பார்த்தோம்னா உடம்படுமை. உடம்படுமை புணர்ச்சி. புரியுதுங்களா? புணர்ச்சி என்று விதி என்று சொல்லப்படக்கூடியது நிலைமொழியின் இறுதியில் ஒரு உடலும் வருமொழி முதலில் ஒரு உயிருமே இருக்குமையானால் புணரக்கூடியதுக்கு பேர் தான் புணர்ச்சி. மாறாக நிலைமொழியில் இறுதியும் உயிரும் வருமொழி முதலிலும் உயிர் இருக்குமேயானால் அந்த மாற்றத்தை நிறைவு செய்ய வரக்கூடிய புணர்ச்சிக்கு பேர் தான் உடம்படுமை. அப்போ உடம்படுமை என்று சொல்லப்படக்கூடியது இரு பக்கமும் உயிர் இருந்தால் அந்த உயிர் இருக்கிறதுக்கு பதிலாக எது எது வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு யகரமும் வகரமும் வரக்கூடியதுக்கு பேர் தான் உடம்படுமை புணர்ச்சி. இப்போ கேட்கப்படலாம், உடம்படுமை புணர்ச்சின்னா என்னன்னு. இப்போ நிலைமொழியின் இறுதியில் உயிரும் வருமொழி முதலில் உயிரும் இருக்குமேயானால் அந்த மாற்றத்தை நிறைவு செய்ய வரக்கூடிய புணர்ச்சிக்கு பேர் தான் உடம்படுமை புணர்ச்சி. உடம்படுமை புணர்ச்சிக்குரிய எழுத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா யகரமும் வகரமும். ஆனால் விதி என்ன? நிலைமொழியில் இறுதியில் ஒரு உடலும் இருக்கணும், வருமொழி முதலில் ஒரு உயிர் இருந்தால் மட்டும்தான் புணர வேண்டும். ஆனால் மாறாக நிலைமொழியில் இறுதியில் உயிர் வருமொழி முதலில் உயிர் இருந்தால் இந்த மாற்றத்தை நிறைவு செய்ய வரக்கூடிய புணர்ச்சிக்கு பேர் தான் உடம்படுமை புணர்ச்சி. இப்போ இதற்கான விதி இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, இ இ ஐ வழி யவ்வும். உடம்படுமை புணர்ச்சிக்குரிய விதி அப்படின்னு பார்த்தோம்னா, இ இ ஐ வழி யவ்வும் ஏனைய உயிர் வழி வவ்வும் ஏமுன் இருமையும். இதுதான் உடம்படுமை புணர்ச்சிக்குரிய விதிகள். பாருங்க, இப்ப இ இ ஐ வழி யவ்வும் ஏனைய உயிர் வழி வவ்வும் ஏமுன் இருமையும் என்றாகுமே உடம்படுமை புணர்ச்சி. அப்போ உடம்படுமை புணர்ச்சி பார்த்தோம்னா நிலைமொழிகள் இறுதியில் உயிர் இருக்கணும், மறுமொழி முதலில் உயிர் இருந்தால் அந்த மாற்றத்தை நிறைவு செய்ய வரக்கூடிய புணர்ச்சிக்கு பேர் நம்ம உடம்படுமைன்னு சொல்லியிருக்கோம். அப்போ உடம்படுமைக்குரிய எழுத்துக்கள் என்ன பார்த்தோம்னா எகரமும் எகரமும். இப்போ பாருங்க, உயிரெழுத்து 12 எழுத்து இருக்கு இல்லையா? அந்த 12 எழுத்துல அந்த இ இ ஐ இந்த 3 எழுத்து வந்துச்சுன்னா அங்கே நம்ம எகரத்தை போடுறோம்.
பாக்கி இருக்கக்கூடிய 9 உயிரெழுத்துக்கு நம்ம எதை போடுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா வகரத்தை போடுறோம். ஆனால் ஏ என்று சொல்லப்படக்கூடிய எழுத்துக்கு மட்டும்தான் நம்ம எகரமும் போடுறோம் வகரமும் போடுறோம் என்பதை பற்றி சொல்லக்கூடியதுக்கு பேர் தான் உடம்படுமை புணர்ச்சி. புரியுதுங்களா? அப்போ உடம்படுமை புணர்ச்சி என்று சொல்லப்படக்கூடியது எகரமும் வகரமும். அதுக்கான விதிதான் உயிரெழுத்து 12 எழுத்துல இ, இ, ஐ இந்த 3 உயிரெழுத்து மட்டும் வந்துச்சுன்னா அதுக்கு எகர உடம்படுமை போட வேண்டும். பாக்கி இருக்கக்கூடிய 9 உயிரெழுத்துக்களுக்கும் வகரத்தை பயன்படுத்த வேண்டும். ஏ என்று சொல்லப்படக்கூடிய எழுத்துக்கு மட்டும் எகரமும் வரும் வகரமும் வரும். புரியுதுங்களா? அப்போ உடம்படுமை புணர்ச்சி என்று சொல்லப்படக்கூடியது நிலைமொழியின் இறுதியில் உயிர், வருமொழி முதல் உயிர் இருக்கின்ற பொழுது அந்த மாற்றத்தை நிறைவு செய்ய வரக்கூடிய புணர்ச்சிக்கு பேர் தான் உடம்படுமை புணர்ச்சி. அந்த உடம்படுமைக்குரிய எழுத்துக்கள் என்று சொல்லப்படக்கூடிய எகரமும் வகரமும் எவ்வாறு மாற்றத்தை நிறைவு செய்கின்றன இப்போ பார்ப்போமா? இப்போ பாருங்க, கிளி அழகு, கிளி அழகு. இப்போ பாருங்க, இது பிரிச்சு பாருங்க, கிளி பிளஸ் அழகு. இப்போ அதை பிரிச்சோம்னா நிலைமொழியின் இறுதியில் இருக்கக்கூடிய எழுத்தை பிரிச்சோம்னா லீ, லீயை பிரிச்சோம்னா எள்ளு பிளஸ் இ. வருமொழி முதல் எழுத்து பார்த்தோம்னா ஆ. அப்போ இங்கேயும் உயிர் இருக்கு, இங்கேயும் உயிர் இருக்கு, புணரக்கூடாது. இப்போ இதுக்கான விதி என்ன பார்த்தோம்? நிலைமொழியின் இறுதியில் இ, இ, ஐ இந்த 3 எழுத்து வந்துச்சுன்னா அதுக்கு எகர உடம்படுமை போடணும். பாக்கி 9 உயிர் எழுத்துக்கு வகர உடம்படுமை போடணும். ஏன்னு சொல்லப்படக்கூடிய எழுத்துக்கு தான் எகரமும் வரும் வகரமும் வரும்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ பாருங்க, நிலைமொழியின் இறுதியில் ஈ எழுத்து இருக்கு இல்லையா? இப்போ அதுக்கு பிரிச்சோம்னா கிளி எகர உடம்படுமையாக இருக்கக்கூடிய எகரம் வருமொழி முதல் இருக்கக்கூடிய ஆவும் சேருகின்றன, கிளி அழகு. அப்போ இ இ ஐ வழி எவ்வும் என விதியின்படி எகரம் சேருகின்றன. அதன் பிறகு பார்த்தோம்னா உடல் மீது உயிர் வந்து ஒன்றுகின்றன. இ பிளஸ் ஆ யா என்றாகி கிளி அழகு என்று ஆகிறது. புரியுதுங்களா? அடுத்து பார்த்தோம்னா தீ அணைப்பான். இப்போ பிடிச்சோம்னா தீ பிளஸ் அணைப்பான். இப்போ தீயை பிரிச்சோம்னா இத்து பிளஸ் ஈ. அப்போ இங்கேயும் உயிர் இருக்குது, இங்கேயும் உயிர் இருக்குது, உயிர் உயிரும் புணரக்கூடாது. அந்த மாற்றத்தை நிறைவு செய்ய வரக்கூடிய புணர்ச்சிக்கு பேர் தான் உடம்படுமை. அப்போ இ இ ஐ வெளி எவ்வும் சொல்லப்படக்கூடியதுனால தீ உடம்படுமைன்னு சொல்லப்படக்கூடிய எகரம் வருமொழி முதலில் இருக்கக்கூடிய ஆ அணைப்பான். அப்போ தீ அணைப்பான் என்று ஆகின்றன. இப்போ நாவை அசைத்த, இப்போ பிரித்து பாருங்க, நாவை பிளஸ் அசைத்த.
இப்போ நிலைமொழியின் இறுதியில் வை இருக்குது. வையை பிரித்தோம்னா இவ்வு ப்ளஸ் ஐ, இங்கேயும் உயிர் இருக்குது, இங்கேயும் உயிர் இருக்குது, புணரக்கூடாது. நிலைமொழியின் இறுதியில் இ இ ஐ வந்துச்சுன்னா எகர உடம்புன்னு தான் போடணும் இல்லையா? அப்போ நாவை உடம்படுமையாக இருக்கக்கூடிய எகரம் வருமொழி முதலாக இருக்கக்கூடிய ஆவும் சேருகின்றன. அசைத்த. அப்போ ஈ ஆவும் சேர்ந்து யா என்றாகி நாவை அசைத்த. நிலைமொழியின் இறுதியில் இ இ ஐ வந்துச்சுன்னா அந்த மூன்றுக்கும் எகர உடம்படுமை தான் போட வேண்டும். இப்போ புரியுதுங்களா? அடுத்து ஏனைய உயிரெழுத்து வந்துச்சுன்னா அதுக்கு வகர உடம்பு தான் போடணும். ஏன்னு சொல்லப்படக்கூடிய எழுத்து மட்டும் வந்துச்சுன்னா எகரமும் போடணும், வகரமும் போடணும். அடுத்தது இப்போ பாருங்க, பூவழகுன்னு இருக்கு. இப்போ பிரித்தோம்னா பூ ப்ளஸ் அழகு. அப்போ நிலைமொழியில் இருக்கக்கூடிய எழுத்தை பார்த்தோம்னா பூ, இது பிரித்தோம்னா இப்பு ப்ளஸ் ஊ. அப்போ இங்கேயும் உயிரெழுத்து இருக்குது, இங்கேயும் உயிரெழுத்து இருக்குது, புணரக்கூடாது. ஏற்கனவே பார்த்துருப்போம். இ இ ஐ இது மூன்று எழுத்து மட்டும் வந்துச்சுன்னா எகர உடம்படுமை போட வேண்டும். பாக்கி இருக்கக்கூடிய 9 உயிரெழுத்து வந்துச்சுன்னா அதுக்கு வகர உடம்படுமை போடணும் பார்த்துருக்கோம். இப்போ பாருங்க, இதுக்கு பூ ப்ளஸ் அழகு. இதை என்ன பண்ண போகிறோம்னா வகர உடம்படுமை போட போகிறோம். வருமொழியில் இருக்கக்கூடிய முதல் எழுத்தாக இருக்கக்கூடிய ஆவும் சேருகின்றன. ஏனைய உயிர்வழி வவ்வும் என்னும் விதியின்படி வகர உடம்படுமை சேருகின்றன. இவ்வு பிளஸ் ஆவும் சேர்ந்து உடல் மீது உயிர் வந்து ஒன்றுதலை எழுப்பது விதியின்படி இவ்வு பிளஸ் ஆ வா என்றாகி பூவழகு. ஓகேங்களா? இப்போ பாருங்க, இந்த ஏன்னு சொல்லப்படக்கூடிய எழுத்து மட்டும் எகரத்துக்கும் பயன்படுத்தலாம், வகரத்துக்கும் பயன்படுத்தலாம்னு பார்த்துருக்கோம். ஏமுன் இருமையும் என்றாகுமே. இப்போ பாருங்க, சேவடி. இப்போ சேவடி இதை பிரித்தோம்னா சே பிளஸ் அடி. இப்போ சேயை பிரித்தோம்னா இச்சு பிளஸ் ஏ. அப்போ இங்கும் உயிர் இருக்கு, இங்கும் உயிர் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டோம்னா வாவை பயன்படுத்தணும் இல்லையா? அப்போ சேவடி. இவ்வு ஆவும் சேர்ந்து வா என்றாகி சேவடி. ஓகேங்களா? சேயடி. இதை பிரித்தோம்னா சே பிளஸ் அடி தான். இப்போ சேவடிக்கும் சேயடிக்கும் ஒரே மாதிரி தான். இப்போ பிரித்தோம்னா சே ப்ளஸ் அடி, இங்கேயும் சே ப்ளஸ் அடி தான். இப்போ பாருங்கங்க, சே பிரித்தோம்னா எச் ப்ளஸ் ஏ, இங்கேயும் உயிர் இருக்குது, இங்கேயும் உயிர் இருக்குது, புணரக்கூடாது. அப்போ ஏன்னு சொல்லப்படக்கூடிய எழுத்து எகரத்துக்கு வரலாம், மகரத்துக்கு வரலாம்னு பார்த்தோம்.
இப்போ சே எகர உடம்படு சொல்லப்படக்கூடிய எகர உடம்படுமை வருமொழி இருக்கக்கூடிய முதல் எழுத்து ஆ. அப்போ ஏ மூணு இருமை என்றாக முடிவு பார்த்த பிறகு உடல் மீது உயிர் வந்து ஒன்று என்படி இ பிளஸ் ஆ யா என்றாகி சேயடி. அப்போ ஏன்னு சொல்லப்படக்கூடிய எழுத்து மட்டும் எகரத்துக்கும் வரும் வகரத்துக்கும் வரும். ஆனால் இ இ ஐ சொல்லப்படக்கூடிய மூன்று உயிரெழுத்துக்கு மட்டும் எகரத்தை பயன்படுத்த வேண்டும். பாக்கி இருக்கக்கூடிய எல்லா 9 உயிரெழுத்துக்களுக்கும் வகரம் வரலாம். ஏன்னு சொல்லப்படக்கூடிய எழுத்துக்கு மட்டும் யகரமும் பயன்படுத்தலாம் வகரமும் பயன்படுத்தலாம். அப்போ உடம்பெடுமை என்று சொல்லப்படக்கூடியது நிலைமொழிகளின் இறுதியில் உயிரெழுத்தும் வருமொழி முதலில் உயிரெழுத்தும் இருக்கின்ற பொழுது உயிர் உயிரும் புணரக்கூடாது என்பதற்காக வரக்கூடிய புணர்ச்சி தான் உடம்பெடுமை. அப்போ உடம்பெடுமை புணர்ச்சிக்குரிய எழுத்துக்கள் என்னன்னு பார்த்தோம்னா யகரமும் வகரமும். இதோட தொடர்புடைய செய்திகளை அடுத்த வகுப்பில் காணலாம். நன்றி, வணக்கம்.